வணக்கம் நண்பர்களே, நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற keeladi அருங்காட்சியகத்தில் இருக்கோம். keeladi Vaigai ஆற்றில் நடந்த அகழாய்வில் கிடைத்த தொல்லியல் பொருட்களை வச்சு இந்த அருங்காட்சியகம் அமைச்சிருக்காங்க. மதுரையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் ராமேஸ்வரம் செல்ற தேசிய நெடுஞ்சாலையில் இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. இதுல நுழைவு கட்டணம்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு பதினஞ்சு ரூபாயும், சிறுவர் சிறுமியருக்கு பத்து ரூபாயும், மாணவர்களுக்கு அஞ்சு ரூபாயும் வசூலிக்கிறாங்க. இதே வெளிநாட்டுக்காரங்களா இருந்தாங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வசூலிக்கிறாங்க. அதே போல கேமராக்களுக்கு கட்டணம் உண்டு. ஆனால் மொபைலில் கேமரா எடுத்தா அது வந்து இலவசம் தான், கட்டணம் கிடையாது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மற்றும் நேஷனல் ஹாலிடேஸ்லாம் வந்து அருங்காட்சியகத்துக்கு விடுமுறை தினம்னு அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக காலையில் பத்து மணியிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அருங்காட்சியகம் திறந்திருக்கும். ஆனால் வீக்கெண்ட் டேஸான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஏழு மணி வரைக்கும் கூட அருங்காட்சியகம் திறந்திருப்பாங்க. உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வந்து இது வரைக்கும் தொல்லியல் ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு அப்படின்ற விவரங்களையும், என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்ற விவரங்களையும் புகைப்படங்கள் மூலமாக வந்து நமக்கு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிடங்கள் வரை ஓடக்கூடிய ஒளியும் ஒளியும் காட்சியை பார்த்து ரசித்தோம்.
கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கு. தமிழக வரலாற்றை தொடங்க வேண்டிய இடம் பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால்.
அடுத்ததான் நிலமும் நீரும் அப்படின்ற ஒரு செக்ஷனுக்குள்ளே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு திமிலுள்ள காளையோட எலும்பு கூட வந்து உண்மையாகவே வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இது தவிர மூடிய நிலையில் உள்ள செங்கல் கால்வாய், உரை கிணறு, சுடுமண் குழாய்கள் இதெல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது.
அடுத்ததாக களம் செய்கோம் அப்படின்ற ஒரு செக்ஷனுக்குள்ளே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின பல வகையான பானைகளை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதோடைய புகைப்படங்களையும் வச்சுருந்தாங்க. அதனுடைய உண்மையான பானைகளையும் வந்து நம்ம பார்வைக்கு வந்து வச்சுருந்தாங்க.
சுட்டு முடித்த பின் முழுமையடைந்த பானைகள் தயாராகின. அகநானூற்றின் இருநூற்று ஐம்பத்தாறாவது பாடலான.
இது தவிர இரும்பு அரிவாள், இரும்பு கடப்பாறை, நெசவு தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட கிண்ணங்கள், எலும்பு முனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான ஒரு கருவிகளை வந்து அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அடுத்ததாக கடல் வழி வணிகம் அப்படின்ற ஒரு செக்ஷனுக்குள்ளே போனோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து பழந்தமிழர்கள் பயன்படுத்திய பெரிய கப்பலோட மாடலை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. பிரம்மாண்டமாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாண்டியர் கால செப்பு காசுகள், அதுக்கப்புறம் சில வெள்ளி முத்திரை நாணயங்கள் இதெல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அடுத்ததாக வாழ்வும் வளமும் அப்படின்ற செக்ஷனுக்குள்ளே போனோம். அதில் புலங்கும் கல புலங்கு கலங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான பானைகள், ஜாடிகள் எல்லாம் வந்து அழகாக வடிவ வடிவமைச்சிருந்தாங்க. இது தவிர சில வகையான இரும்பு பொருட்கள், தந்தத்திலான சீப்புகள் இதெல்லாம் வடிவமைச்சிருந்தாங்க. சில ஒரு சில விஷயங்கள் ஆச்சரியப்படுத்துது என்னன்னா, அந்த காலத்திலேயே மக்கள் வந்து தங்கத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க ஆபரணமாக. அதையும் சில பொருட்களை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க.
வந்து செகண்ட்.
அடுத்ததாக ஹோலோகிராம் அப்படின்ற செக்ஷனுக்குள்ளே போனால் அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுற்றுற ஃபேனில் வந்து அந்த க அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களோட இமேஜெல்லாம் வந்து அப்படியே த்ரீ டி முப்பரிமாண வடிவத்தில் வந்து நமக்கு காமிச்சிருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் பார்த்து ரசித்தோம்.
தங்கம் சுடுமண்ணால் ஆன ஆட்டங்கள் ஆடுவார்கள்.
keeladiயில் வாழ்ந்த தமிழர்கள் விளையாட்டுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்போவே டைஸு, தாயக்கட்டை இதெல்லாம் வந்து செஞ்சு விளையாண்டுருக்காங்க. அதனுடைய மாதிரிகளையும் வந்து அங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க.
பண்டைய தமிழரின் விளையாட்டுகள். சீட்டு என்றும் பாண்டி விளையாட்டு என்றும் அழைக்கப்படும் ஆட்டத்திற்கான வட்டம் சில்லுகள்.
அடுத்ததாக நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட ஆடுபுலி ஆட்டம் அப்படின்ற ஆட்டத்தை வந்து டச் ஸ்க்ரீனில் விளாட்ற மாதிரி வந்து ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. அது நமக்கு தெரியலனாலும் அங்கே இருக்கிற ஊழியர்கள் வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம கொஞ்ச நேரம் விளையாண்டு என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு டச் ஸ்க்ரீனில் தமிழ் சம்மந்தப்பட்ட ஒரு குவிஸ் கேமும் இருக்குது. அதையும் நம்ம வந்து டச் பண்ணி விளையாடலாம். அந்த காலத்தில் தமிழர்கள் பாறைகளில் வரைஞ்சி வச்ச தமிழி வரைபடங்கள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. உண்மையான கல்லை வந்து எடுத்து வச்சு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது அதில் கொடுத்துருந்தாங்க. நம்ம தமிழ் இலக்கியங்களில் படித்த மலர்கள், செடிகள், இது சம்பந்தமான முக்கியமான செடிகளெல்லாம் வந்து அருங்காட்சியகத்தோட மையப்பகுதியிலேருந்து வளர்த்து வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே அது எந்த இலக்கியத்தில் இருந்தது அப்படின்ற விவரங்களையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இது தவிர இது வரைக்கும் எந்தெந்த தொல்லியல் பொருட்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற புத்தகங்கள்லாம் வந்து அங்கேயே வந்து விற்பனை செய்கிறாங்க. அது தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம். அருங்காட்சியகத்துக்குள்ள ஒரே ஒரு சின்ன கேன்டீன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டீ, வடை, சுண்டல், மோர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி கழிப்பறைகளும் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
நண்பர்களே, keeladi அருங்காட்சியகம் நம்ம தமிழர்களோட பெருமைக்கான அடையாளம். ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்காங்க keeladi அருங்காட்சியகம். மதுரைக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம எப்போனாலும் வந்து பார்க்கலாம். நம்ம குழந்தைகளோட வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல டூரிங் ஸ்பாட் மாதிரியே இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக வாங்க, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.